டைம் ஆச்சு, டைம் ஆச்சு. அடுத்த சாங் வாங்க மேடம், இங்க வாங்க சார், சார் சார் வாங்க.
மதுரை சித்திரை திருவிழாவின் பதினோராம் நாளான இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தேர்களின் பவனி மாசி வீதிகளை அலங்கரித்தன. மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவில் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான தேரோட்ட விழா இன்று நடைபெற்றது. நான்கு மாசி வீதிகளிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மன் மற்றும் சுவாமியை வரவேற்று தரிசனம் செய்தனர். மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் கடந்த ஏப்ரல் பன்னெண்டாம் நாள் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வரும் நிலையில் தினமும் சுவாமிகள் பல்வேறு வாகனங்களில் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாவித்து வருகின்றனர். மேலும் விழாவில் மீனாட்சி பட்டாபிஷேகம், திருக்கல்யாணம் என முக்கிய விழாக்கள் நடைபெற்றதன் தொடர்ச்சியாக இன்று காலை தேரோட்டம் கோலாகலமாக துவங்கியது. அம்மனும் சுவாமியும் அதிகாலை நாலு மணி முதல் நாலரை மணிக்குள் கோவிலின் உள்ளே அமைந்துள்ள முத்தம்பல முதலியார் கட்டளை மண்டகப்படியிலும், பிறகு ராமநாதபுரம் சேதுபதி மகாராஜா மண்டகப்படியிலும் எழுந்தருளினர். சிறப்பு அலங்காரத்தில் புறப்பட்ட சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடன் ஒரு தேரிலும், அருள்மிகு மீனாட்சி அம்மன் மற்றொரு தேரிலும் எழுந்தருள அதிகாலை அஞ்சேகால் மணி முதல் ஐந்து நாற்பது மணிக்குள் தேரடியில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து காலை ஆறரை மணியளவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுக்க தேரோட்டம் துவங்கியது. கீழமாசி வீதி தேரடியில் துவங்கிய இந்த தேரோட்டம் தொடர்ந்து தெற்கு மாசி வீதி, மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதி வழியாக வலம் வந்து இன்று நண்பகல் நிலையை அடையும். தேர் வலம் வந்த நான்கு மாசி வீதிகளிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நகரில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு இருந்ததுடன் நகர் முழுவதும் காவல்துறையினர் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா நாளை இருபத்தி மூணாம் தேதி நடைபெறுகிறது. மேலும் இன்று மதுரை மூன்று மாவடி அருகே அழகரை பக்தர்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்சேவை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது.
வட நேரா போட்டோம், வட நேராவே போட்டோம். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. சைடுல இருக்கவங்க கொஞ்சம் ஏறி பின்னாடி பின்னாடி ஏறிக்கோங்க. வடமாசி தெருல இருக்கவங்க உள்ள தள்ளி நில்லுங்க. வடமாசி தெருல இருக்கவங்க உள்ள தள்ளி நில்லுங்க. பொண்ணு வடை நல்லா இருமையில இருக்கட்டும். கொஞ்சம் நீங்க உள்ள தள்ளி நின்னீங்கன்னா வட நேரம் வரும். அழகாலத்துல வந்துகிட்டு இருக்காங்க. மீனாட்சி சுந்தரர் சத்தமா சொல்லுங்க. ஹர சுந்தர நல்லா இழுங்க. ஆள அருமை. மீனாட்சி சுந்தர வட நேர போட்டோம், வட நேர போட்டோம். நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அதான் நேரம் போக வரும். நல்லா மக்கள் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டி சத்தமே கேட்க மாட்டேங்குது உங்களுக்கு. மீனாட்சி சுந்தர ரொம்ப சுந்தர வட நேரா போ, வட நேரா போட்டோம், வட நேரா போகணும், வட நேரா போங்க. கிராஸ் பண்ண வேணாம், வட நேரா போட்டோம். வட சொல்லும் போது திருப்பிக்கலாம். வட நேரா போங்க. கல்யாண சுந்தர வட நேரா போட்டோம், வட நேரா போட்டோம், வட நேரா போனோம். வடமங்கல சுந்தர வடமங்கல இருக்காங்க, ஒதுங்கி ஒத்துழைப்பு கொடுங்க. கல்யாண சுந்தர மீனாட்சி சுந்தர சுந்தர வடமங்கல இருக்காங்க, ஒதுங்கி ஒத்துழைப்பு கொடுங்க. சொல்லுங்க மீனாட்சி சுந்தர எல்லாரும் சொல்லுங்க மீனாட்சி சுந்தர. வட நேர போட்டோம், வட நேராவே போட்டோம். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. சைடுல இருந்து கொஞ்சம் ஏறி பின்னாடி பின்னாடி ஏறிக்கோங்க. வடவாக்கு தந்த இருக்காங்க, உள்ள தள்ளி நில்லுங்க. வடக்கவர நேரம் அங்கதான் வரும். அந்த மரத்தை தாண்டி வரணும். வடபக்கம் தள்ள இருக்கவங்க உள்ள தள்ளி இல்லைங்க. பொண்ணோட நல்லா இருபதுல இருக்கட்டும். சைட்ல இருக்கவங்க சத்தமா சொல்லுங்க. ஹரஹர சுந்தர. நல்லா இழுங்க. அவ்வளவு அருமை. மீனாட்சி சுந்தர. வட நேர போட்டோம், வட நேர போட்டோம்.
நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அதான் நேரம் போக வரும். நல்லா மக்கள் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டி சத்தமே கேட்க மாட்டேங்குது உங்களுக்கு.
மீனாட்சி சுந்தர சம்பா சங்கர வட நேரா போட்டோம், வட நேரா போட்டு என்ன போனோம்? மீனாட்சி சுந்தரர்
வடபக்கி தள்ள இருக்காங்க.
இருக்கலாமா? ரெடியா? சங்கர சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. மீனாட்சி சுந்தரர்,
நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
மீனாட்சி சுந்தரர், சம்பா சங்கர, கடம்பவன சுந்தரர், கல்யாண சுந்தரர்.
முன் வர கொஞ்சம் முன்னாடி நல்லா விழுவல போங்க, கொஞ்சம் முன்னாடி தள்ளி நில்லுங்க.
ஒரு பூந்தேர் பூட்டி வரும் திருநாடு.